வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, அருமையான தக்காளி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான சைடிஷ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான உருளைக்கிழங்கு தக்காளி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், இதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் கடையத்தான் போகிறோம், அதனால் அது வந்து பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், வீட்டில் வச்சுருக்க சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில்லாம் போயிருச்சு. இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. பிளெண்டர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த பிளெண்டரில் போட்டு நல்லா எல்லாத்தையும் கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கடுகு வெடி வெடிக்க ஆரம்பிக்கவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதுலேயும் போட்டிருக்கோம். இது வந்து தாளிக்கையில் போட்டோம்னா இன்னும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த தக்காளி உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் வந்து நான் சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். சுடுதண்ணி ஊற்றிட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்னஸாகவே வரும் கொதிக்கையில். அதனால் தண்ணி தாராளமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான thakkali kadayal ரெடி ஆயிடுச்சு. அதுவும் உருளைக்கிழங்கு போட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே இது மாதிரி தொட்டுக்கலாம். சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.